வணக்கம். மார்க்கெட் டைம் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த சில நாட்களாக நம்ம வீடியோ அப்லோட் பண்ண முடியல. ஸோ அது எல்லாமே வந்து நம்ம டெலிகிராம் ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் வந்து வாழ்க்கைங்கிறது நமக்கு சில விஷயங்களை கற்றுக் கொடுக்குது. அதை ஏற்றுக்கூடிய மனநிலை எல்லாத்துக்கும் வரணும். ஸோ அதை நான் வந்து இவ்வளோ நாள் தாமதமானதற்கான காரணம் ஸோ அதுதான். ஸோ அதனால் வந்து எல்லாருக்கும் வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி இந்த வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஏன்னா நான் தொடர்ந்து வந்து வீடியோ அப்லோட் பண்ண முடியலை, அது என்னுடைய மன உளைச்சல் காரணமாக. ஸோ அதிலிருந்து சீக்கிரமாக கொஞ்சம் மாறுதல் மனமாற்றம் அடைந்து வெளியே வரணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதுக்கான டைம் கொஞ்சம் போய் லாங் டைமாக போய்கிட்டு தான் இருக்குது. சரி, ஸோ இருந்தாலும் இந்த ஒரு கிரிட்டிக்கலான ஒரு மனநிலையில் நான் வந்து ஒரு இண்டிகேட்டர், ஸோ இப்போ நான் வந்துட்டு இன்றைக்கி மார்க்கெட் என்ன மாதிரி ட்ரேட் ஆச்சுன்னு எல்லாம் பார்த்துருப்போம். ஸோ ஒரு சைட்வேஸ் மா மூமெண்டமாக தான் இருக்கும்னு நினச்சோம். நல்ல ஒரு மூமெண்டம் கொடுத்துருக்கு இன்றைக்கி. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சைட்வேஸ் மூமெண்டமில் நம்ம வந்து ஒரு சில டூல் வந்து யூஸ் பண்ணால் நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ intraday trading பண்ணுறதுக்கு அப்படிங்கிறதுனால ஸோ அதை நான் ரெடி பண்ணேன். அந்த டூல் என்ன, அது நான் வந்து நம்ம யூடியூப் ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஃப்ரீயாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை ரெடி பண்ணேன். ஸோ அந்த டூல் என்ன அப்படிங்கிற விஷயத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலோட டிஸ்க்ளைமரை ரீட் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறத எடுத்துக்க வேண்டாம். ஓகே, ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக வந்துட்டு intraday trading அப்படிங்கிறது வந்து நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் நம்ம எடுக்கக்கூடிய ஒரு முடிவு தான் intraday trading. ஸோ அது வந்து எப்படி நமக்கு ட்ரேட் ஆகுது அப்படிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ ப்ரீவியஸ் நம்ம என்ன மாதிரி ஒரு லைன்ஸ் வந்து எடுத்திருக்கோம், அந்த லைன் வந்து என்ன மாதிரி நமக்கு வந்து இருக்குது இன்னைக்கு அப்படிங்கிறதெல்லாம் விட மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் என்ன மாதிரி மொமெண்டம் இருக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் intraday ட்ரேடிங்கில் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம கொண்டு போக முடியும் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம். ஓகேவா? ஸோ அது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், யார் வேணாலும். ஓகே, இப்போ இது நம்ம என்ன ரெடி பண்ணியிருக்கோம் அந்த டூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so A T R, so average to range அப்படிங்கிறது அந்த indicator. So A T R plus fib Fibonacci அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபேமஸான ஒரு டூல் இல்லையா? ஸோ அந்த ரெண்டு கால்குலேஷனை ஃபேஸ் பண்ணி தான் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இண்டிகேட்டர் இருக்குது. ஓகேவா? ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, டைம் ஃப்ரேம் வந்து நம்ம ஃபைவ் மினிட் எப்படும் intraday ட்ரேட் பண்ணும்போது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய யூஸ்வலான time frame. So five minute time frame use பண்ணிக்கலாம். நார்மல் கேண்டில் யூஸ் பண்ணுறதை விட இந்த இந்த ஹெங்கின் ஆசி கேண்டில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து நல்லாவே ஃபில்ட்ரு பண்ணி, அதாவது என்னென்னா ஒரு ஃபேக் என்ட்ரிஸ் வந்து நமக்கு வந்து தவிர்க்கிற மாதிரி சில இந்த டூல் வந்து நல்லாயிருக்கு. ஸோ அதை நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நார்மல் கேண்டில் யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி வந்து ஹெங்கின் ஆசி கேண்டில் யூஸ் பண்ணுங்கள். இது என்னுடைய ரெக்கமெண்டேஷன். நீங்கள் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஓகேவா? சரி. ஸோ இது என்னெல்லாம் நம்ம இதில் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எதை பேஸ் பண்ணி இந்த பை செல் அப்படிங்கிறது வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆர்எஸ்ஐ அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நமக்கு வரும். ஸோ ஆர்எஸ்ஐ வந்து நமக்கு என்ன மாதிரி ஒரு இதில், அதாவது ஓவர் பாட் ஓவர் சோல்ட் அப்படிங்கிறது நம்ம செட்டிங் பண்ணுறது தான். இப்போ நான் இதில் என்ன ஓவர் பாட் என்ன ஓவர் சோல்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னா சிக்ஸ்டி ஃபார்ட்டி அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ சிக்ஸ்டி அபோவ் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஓவர் பாட்டாக நமக்கு கால்குலேஷன் பண்ணிக்கும். அதே மாதிரி ஃபார்ட்டி அப்படிங்கிறது கீழே இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஓவர் சோல்டா அப்படிங்கிறது நமக்கு வந்து க வச்சுக்கும். ஸோ ஓகேவா? ஸோ அப்போ நாற்பதுக்கு கீழே அந்த மாதிரி மார்க்கெட் வர்றப்போ இந்த மாதிரி ஒரு பை செல் கொடுக்கும். ஸோ இந்த பை செல் எந்த இடத்துல நமக்கு நடக்கு அப்படிங்கிறத ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம கவனித்தோம் அப்படின்னா இன்ட்ராடே ட்ரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து எக்ஸாம்பிளாக நான் இப்போ இங்கே சொல்கிறேன். இப்போ இன்றைக்கி மார்க்கெட் நமக்கு வந்து ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒன்று ரெண்டு ஸோ மூணு ஒரு அஞ்சு கேண்டிலுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா மூணாவது நா நாலாவது கேண்டிலே ஒரு என்ட்ரி நமக்கு வந்துட்டு இதில் கொடுத்துருக்கு. ஓகேவா? ஸோ இந்த என்ட்ரி வந்து கொடுக்குற டைம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக எஸ் ஸோ ஒன்பது முப்பது. ஸோ ஒன்பது முப்பதுக்கு என்ட்ரி கொடுக்கும்போது இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக இது வந்து த்ரீ எயிட் டூ அப்படிங்கிற ஒரு லெவல்ஸில் இது இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இந்த எல்லோ கலர் லைன் வந்து த்ரீ எயிட் டூ அப்படிங்கிறது நமக்கு வரும். இந்த இருக்கு இல்லையா? ஸோ இது த்ரீ எயிட் டூ. ஸோ இது வந்து ப்ரீவியஸ் போன ஒரு ஹை. ஓகேவா? ஸோ இந்த ஹை மேலே போகும்போது இந்த இடத்துல த்ரீ எயிட் டூ அப்படிங்கிறது லெவல் தாண்டி டூ த்ரீ சிக்ஸ் அப்படிங்கிறது மேலே வந்துடும் நமக்கு. இதில் வந்து ரெண்டு மூணு விஷயம் நம்ம யூஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் இதை என்னன்னு சொல்லிக்கிறேன், நான் அதுக்கப்புறம் நம்ம இதை பார்க்கலாம். ஓகேவா? ஸோ டூ த்ரீ சிக்ஸ் இது வந்து த்ரீ எயிட் டூ. ஸோ இந்த எல்லோ கலரில் வந்து த்ரீ எயிட் டூ அப்படிங்கிறது இந்த ஃபிபோனாச்சி லெவலில் பார்த்தீங்கன்னா zero point three eight two அப்படின்னு சொல்லி வரும் இல்லையா? ஸோ அந்த லெவல். ஸோ இந்த three eight two low level லெவலுக்கு மேலே மார்க்கெட் இருக்கிறப்போ நமக்கு என்ட்ரி கொடுத்தது அப்படின்னா அப்போ வந்து ப்ரீவியஸ் ஹை வந்து நமக்கு வந்து டார்கெட்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இது வந்து இப்படி நம்ம யூஸ் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு இன்னொரு விஷயத்தில் நம்ம எப்படி என்ன பார்க்கணும் அப்படின்னா இப்போ டூ த்ரீ சிக்ஸ் அப்படிங்கிறது இந்த லெவல்ஸ். ஸோ மேலே இருக்கும் இது வந்து டூ த்ரீ சிக்ஸ் அப்படின்ட்டு. இந்த டூ த்ரீ சிக்ஸ் லெவலுக்கு கீழே ஒரு கேண்டில் நமக்கு க்ளோஸ் வச்சிருச்சு அப்படின்னா இது வந்து ஆர்எஸ்ஐ பேஸ் பண்ணி இந்த பை லெவல் கொடு பை லெவல் கொடுக்கும். நம்ம எப்படி இதை பார்க்கணும் அப்படின்னா டூ த்ரீ சிக்ஸ் லெவலுக்கு கீழே ஒரு கேண்டில் க்ளோஸ் வச்சிருச்சு அப்படின்னா இப்போ இந்த கேண்டில் எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஓப்பன் லோவும் ஒன்றா இருக்கும். ஸோ அது வந்து பை அப்படிங்கிறது போகும்போது ஓப்பனும் லோவும் ஒன்றா இருக்கும். ஸோ அதுமாதிரி செல் அப்படின்னு பார்க்கும்போது ஓப்பனும் ஹையும் ஒன்றா இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ ஓப்பனும் ஹையும் ஒன்றா இருக்கும்போது அப்போ அந்த இது என்னென்னா மார்க்கெட் கீழே இறங்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது கீழே இறங்குனா எங்கே வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா ஃபஸ்ட்டு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ், ஓகேவா, ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி அப்படிங்கிறது வரைக்கும், ஜீரோ பாயிண்ட் ஃபிஃப்டி வரைக்கும் மார்க்கெட் கீழே இறங்கும். ஸோ அதையும் தாண்டி கீழே இறங்குது அப்படின்னா zero point six one eight. So இதுதான் வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு reversal point. So two three eight two, அடுத்து வந்து zero point five, zero point six one eight. So இந்த சிக்ஸ் ஒன் எயிட்டையும் தாண்டி மார்க்கெட் கீழே வர்றப்போ ஸோ அதோட ப்ரீவியஸ் லோ வரைக்கும் மார்க்கெட் கீழே வரும். இது வந்துட்டு ஒரு ATR பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு இண்டிகேட்டர். ATR ப்ளஸ் வந்து ஃபிபனாச்சி. ஸோ ஃபிஃபோட லெவல். ஸோ ஏடிஆருங்கிறது ஒரு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் வச்சு தான் இது வந்து வரும். ஓகேவா? ஸோ ஓப்பன் ஆனதுக்கப்புறம் எப்படி நமக்கு வந்து அந்த மூமெண்டம் இருக்குது, எவ்வளோ வாலட்டாலிட்டி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த இண்டிகேட்டர்ஸ் வந்து நமக்கு வந்து ஃபிபனாச்சி லெவல் வந்து கால்குலேஷன் ஆகும். ஓகேவா? ஸோ அதுதான் வந்து ஆர்எஸ்ஐயும். ஸோ ஆர்எஸ்ஐயும் அந்த ATR பேஸ் பண்ணி தான் மூமெண்டம் இருக்கும். ஸோ அந்த ஆர்எஸ்ஐ எவ்வளவு ஓவர் பாட்டில் இருக்குது, எவ்வளோ ஓவர் சோல்டில் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் இதை நம்ம கால்குலேஷன் பண்ணி நமக்கு வந்து பை அப்படிங்கிறது கொடுக்கும், செல் அப்படிங்கிறது கொடுக்கும். ஓகேவா? ஓகே, சரி. இப்போ நமக்கு வந்துட்டு இது எதுக்காக நம்ம வந்து இந்த டூ த்ரீ சிக்ஸ் லெவல்ஸ் அப்படின்னா டூ த்ரீ சிக்ஸ் லெவலுக்கு கீழே க்ளோஸ் வச்சுச்சுன்னா அப்போ வந்து இது வந்து நமக்கு வந்து அடுத்து இருக்கக்கூடிய zero point five six one eight. So இது வந்து ரிவர்சல் பாயிண்ட். சிக்ஸ் ஒன் எயிட் தாண்டி கீழே வருதுன்னா அப்போ ப்ரீவியஸோட லோ வரைக்கும் மார்க்கெட் கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லாமே வந்து ஒரு எதிர்பார்ப்பு தான். ஓகேவா? ஓகே. ஸோ இங்கே எங்கேயாவது ஒரு கேண்டில் நமக்கு டூ த்ரீ சிக்ஸ் லெவலுக்கு கீழே வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ அது அகைன் அகைன் ஸோ இது டூ த்ரீ சிக்ஸ் லெவல் அப்படிங்கிற லெவலுக்கு கீழே வரல. ஸோ கீழே வந்துச்சுன்னா அடுத்து இருக்கக்கூடியது கீழே இருக்கக்கூடிய லெவல்ஸ் எல்லாம் நமக்கு டார்கெட் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, இப்போ இது நம்ம ஆப்ஷனுடைய சார்ட்டில் நான் உங்களுக்கு யூஸ் பண்ணி காமிக்கிறேன் என்ன மாதிரி இது இன்னைக்கு ட்ரேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஐநூற்றம்பது அப்படிங்கிறத எடுத்துக்கிடுவோம். ஓகே, ஸோ ஐநூற்றம்பது எடுத்துக்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு வந்துட்டு இதுதான் வந்து இன்னைக்கு two two three six level அப்படிங்கிற ஓப்பன் ஆகி so market open open so previous low இருக்குது. ஸோ லோவில் இருந்துட்டு மார்க்கெட் சப்போர்ட் எடுக்கு, சப்போர்ட் எடுத்து மார்க்கெட் இந்த ப்ரீவியஸோட சிங்கோட ஹை ஒரு ஹை புதுசாக ஒரு ஹை ஃபார்ம் பண்ணுது. அந்த இருந்துட்டு மார்க்கெட் வந்துட்டு இந்த டூ த்ரீ சிக்ஸ் லெவல் அப்படி கீழே வருது. ஸோ டூ த்ரீ சிக்ஸ் லெவலுக்கு கீழே வரும்போது நான் சொன்னேன் இல்லையா, zero point six one eight அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு ரிவர்சல் பாயிண்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ இங்கே இருக்கும் zero point six one eight அப்படிங்கிறது. ஸோ இங்கே இருந்துட்டு மார்க்கெட் வந்து ஒரு பை ஆகுது. ஸோ பை ஆனால் இது எங்கே வரைக்கும் மேலே போகலாம் ஃபஸ்ட்டு அப்படின்னா, நம்ம எப்போவுமே வந்து ஒரு இந்த ஆப்ஷன் பொறுத்தளவுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நியர்பையில் எந்த லெவல்ஸ் இருக்கோ அதை டார்கெட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ சிக்ஸ் ஜீரோ பாயிண்ட் இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கு அப்படின்னா அப்போ வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் தாண்டினோடனே அங்கே மேலே இருக்கக்கூடியது த்ரீ எயிட் டூ இருக்கும். ஸோ த்ரீ எயிட் டூவை டார்கெட்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து த்ரீ எயிட் டூ தாண்டி போய் அது மார்க்கெட் மேலே போகுதுன்னா அப்போ ப்ரீவியஸோட அந்த சிங்கோட ஹை வரைக்கும் போகலாம். ஓகேவா? ஸோ இது வந்து செகண்ட் ஒன் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். ஆனால் எப்போவுமே ஆப்ஷனில் நம்ம வந்து பண்ணும்போது ட்ரேட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நியர்பையில் எந்த லைன் நமக்கு இருக்குதோ, ஒரு பத்து பாயிண்ட் அஞ்சு பாயிண்டில் இருக்குதோ அதை வந்து நம்ம வந்து டார்கெட்டாக யூஸ் பண்ணிங்கன்னா அந்த டார்கெட் வந்து உடனே நமக்கு வந்து ரீச் ஆகும், நம்ம ப்ராஃபிட் பண்ணலாம். ஓகேவா? சம்டைமில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இந்த லெவல்லாம் போயிட்டு இந்த ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் போயிட்டு இந்த two three six three eight two போயிட்டு ரிவர்சல் ஆகும். ரிவர்சல் ஆகிட்டு திருப்பி சிக்ஸ் ஒன் எயிட்டு கீழே வந்துட்டு திருப்பி மார்க்கெட் மேலே போகும். ஸோ அப்படி போகும்போது நல்லா ஒரு மூமெண்டம் வந்து இந்த ஹையை டார்கெட் வச்சுக்கலாம். ப்ரீவியஸோட சிங்கோட ஹை இருக்கும். ஸோ இந்த ஹையை நம்ம டார்கெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்ல ஒரு இது. அதான் நீங்கள் வந்து லைவ்ல இதை வந்து பேக் டெஸ்ட் எடுத்துலாம் பார்க்குறத விட லைவ் நீங்கள் பார்த்துட்டு லைவ் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகும்போது நீங்களுக்கே உங்களுக்கே புரிஞ்சிடும். ஸோ மார்க்கெட் வந்து இப்படி தான் மூமெண்டம் இருக்கும், நம்ம இதை இதை மாதிரி நம்ம வந்து புரிஞ்சிட்டோம்னா இப்படி நம்ம வந்து ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். ஓகேவா? ஸோ இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு சிம்பிளான விஷயம். சரி, இப்போ இந்த இண்டிகேட்டரோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதே மாதிரி நம்ம டெலிகிராம் சேனலில் இதோட ஸ்கிரிப்ட் இருக்கும். ஓகே, ஸோ ஸ்கிரிப்ட் நீங்கள் ஆட் பண்ணி எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இல்லை லிங்க் இருக்குது அப்படின்னாலும் அந்த லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா அந்த லிங்க் வந்துட்டு நேராக இண்டிகேட்டர் உங்கள் இதுக்கு போயிடும். ஸோ அந்த லிங்க்கு போயிடும். நீங்கள் லிங்க்கு போயிட்டு அங்கே வந்து ஃபேவரைட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ ஃபேவரைட் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்கு இல்லையா, ஸ்டார் படம் போட்டிருக்கும். ஸோ அதை ஃபேவரைட் கொடுத்துட்டிங்கன்னா இங்கே அந்த ஃபேவரைட்டில் இதோட பேர் என்னவோ அந்த இண்டிகேட்டர் இங்கே வந்துடும். ஓகேவா? ஸோ இது பேர் என்ன அப்படின்னு கேட்டால் ATR ஃபிப் அப்படின்னு இருக்கும். ஓகே, ஸோ ATR ஃபிப்புங்கிறது அங்கே வந்துடும். சரி, ஸோ இந்த இண்டிகேட்டர் யூஸ் பண்ணுங்கள். நாளைக்கு மார்க்கெட் என்ன மாதிரி இருந்தது, எப்படி இருந்துச்சு, இது நீங்கள் எப்படி யூஸ் பண்ணீங்க அப்படிங்கிற விஷயத்த எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.